அதேபோல் டில்வின் சில்வா கருத்தொன்றை முன்வைக்கிறார். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் ஆட்சியை கவிழ்க்க காத்திருக்கும் எதிரணி, மக்கள் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள் என்கிறார் டில்வின் சில்வா என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. வாய்ப்பு கிடைத்தால் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எதிர்க்கட்சி காத்திருக்கின்றன. மக்கள் எமக்கு 5 ஆண்டுகளுக்கான ஆணையை வழங்கியிருக்கிறார்கள். எனவே ஆட்சி கவிழ்ப்பிற்கான சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டால் மக்கள் அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டார்கள். ரணில் சஜித் இந்நாட்டின் ஜனாதிபதியாக வேண்டும் என நினைத்தால் அது அவர்களது நிறைவேறாத கனவாகும் என மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். எனவே வளல்லாவிட்ட பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாண்டு டிசம்பரில் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி ஆவார் என கபீர் ஹாசிம் கூறுகிறார். இவ்வாண்டு தேர்தல் ஒன்று இல்லாத நிலையில் அவர் எவ்வாறு இந்த கருத்தினை வெளியிட்டார்?
නෑ. අපට ජනතාව ඡන්දෙ දුන්නේ ජනාධිපති බලය දුන්නේ අවුරුදු කීයකටද?
வாய்ப்பொன்று கிடைத்தால் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் எமக்கு 5 ஆண்டுகளுக்கான ஆணையை வழங்கியிருக்கிறார்கள்.
පහකට. තාම අවුරුද්දක්වත් ගෙවුන්නේ නෑ.
அதில் இன்னும் ஒரு ஆண்டு கூட நிறைவடையாத நிலையில் 5 ஆண்டுகளுக்கு மாத்திரமின்றி அதற்கு அடுத்த 5 ஆண்டுகளும் மக்கள் எமக்கே வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
මාස 7යි තාම. එතකොට කොහොමද සජිත් දෙසැම්බර් මාසේ ජනාධිපති වෙන්නේ? වෙන රටකට දන්නෙත් නෑ. ගෝඨාභය රාජපක්ෂ පැනලා ගිහිල්ලා රනිල් ජනාධිපති වෙනවා කියලා.
எனவே ரணில் சஜித் ஜனாதிபதியாக வேண்டும் என்று எண்ணினால் அது அவர்களது நிறைவேறாத கனவாகவே இருக்கும்.
මං කල්පනා කොහොමද ඒක වෙන්නේ කියලා. හම්බෙච්ච වෙලාවක අහගන්න වටිනව නේ. මොකද මේ අවුරුද්දේ ජනාධිපතිවරණයක් නෑ.
கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை விட்டு ஓடிய பின்னர் ரணில் ஜனாதிபதியானார்.
අපට ජනතාව ඡන්දෙ දුන්නේ ජනාධිපති බලය දුන්නේ අවුරුදු කීයකටද?
அவ்வாறான சம்பவம் மீண்டும் மீண்டும் இடம்பெறும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது மிகவும் முட்டாள்தனமான எதிர்பார்ப்பாகும்.
පහකට. පහකට. තාම අවුරුද්දක්වත් ගෙවුන්නේ නෑ.
இது முற்றுமுழுதாக மக்களின் ஆணையையும் நம்பிக்கையும் பெற்ற ஆட்சியாகும்.
මාස 7යි තාම. එතකොට කොහොමද සජිත් දෙසැම්බර් මාසේ ජනාධිපති වෙන්නේ?
எனவே ஆட்சியை கவிழ்ப்பதற்கு எவருக்கும் இடமளிக்கப் போவதில்லை என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கிறது.
වෙන රටකට දන්නෙත් නෑ. ගෝඨාභය රාජපක්ෂ පැනලා ගිහිල්ලා රනිල් ජනාධිපතිතුමානි යන්තම් පාලන දෙලා ඒගොල්ලෝ දෙසැම්බර් මාසේ සජිත් ප්‍රේමදාස ජනාධිපති වෙනවා කියලා.
மே 6ஆம் தேதி தேர்தலில் பின்னர் நாம் அதனை உறுதிப்படுத்தி காண்பிப்போம். நாம் இந்த நாட்டில் மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
මං කල්පනා කොහොමද ඒක වෙන්නේ කියලා.
தற்போது எதிர்க்கட்சிகள் பிரசாரத்தை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதை போன்று நாம் ஒருபோதும் பொய் கூறவில்லை.
හම්බෙච්ච වෙලාවක අහගන්න වටිනව නේ. මොකද මේ අවුරුද්දේ ජනාධිපතිවරණයක් නෑ.
1970களில் ஐதேக அரசாங்கமே பொய் கூறி ஆட்சியை கைப்பற்றியது.
අපට ජනතාව ඡන්දෙ දුන්නේ ජනාධිපති බලය දුන්නේ අවුරුදු කීයකටද?
எமக்கு ஆட்சியை வழங்கினால் நாட்டில் வன்முறை வெடிக்கும் என கூறினர்.
පහකට. පහකට. තාම අවුරුද්දක්වත් ගෙවුන්නේ නෑ.
அவர்கள் கூறியதை போன்று எதுவும் இடம்பெறவில்லை அல்லவா?
මාස 7යි තාම. එතකොට කොහොමද සජිත් දෙසැම්බර් මාසේ ජනාධිපති වෙන්නේ?
ஊழல் மோசடியற்ற நாட்டை உருவாக்குவோம் என உறுதியளித்திருந்தோம்.
වෙන රටකට දන්නෙත් නෑ.
அதனை செயலிலும் நிரூபித்துக் கொண்டு காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ගෝඨාභය රාජපක්ෂ පැනලා ගිහිල්ලා රනිල් ජනාධිපතිතුමානි යන්තම් පාලනය දෙලා ඒගොල්ලෝ හිතනවා හැම අවුරුද්දෙම ඒක වෙනවා කියලා.
எனினும் தற்போது கிராமிய மட்டத்தில் சிறு சிறு ஊழல் மோசடிகள் இடம்பெற்று வருகின்றன. மே 6 தேர்தலின் பின்னர் அவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதாக டில்வின் சில்வா அவர்கள் வளல்லாவிட்ட மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம்.
හරි මෝඩයි නේ. දේශපාලනඥයෝ කබීර් හෂීම් කියලා තියෙනවා. මේ අවුරුදු දෙසැම්බර් මාසේ සජිත් ප්‍රේමදාස ජනාධිපති වෙනවා කියලා. මං කල්පනා කොහොමද ඒක වෙන්නේ කියලා.
அடுத்து இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றொரு தகவலும் இடம்பெற்றிருப்பதை காணலாம்.
හම්බෙච්ච වෙලාවක අහගන්න වටිනව නේ.
இன்றைய தொடர்பான செய்தி பிரதானமாக.